ரணிலின் விடயம் குறித்து சிஐடி சட்டமா அதிபர் சந்திப்பில் ஆராய்வு என்பதாக வீரகேசரி பத்திரிகை மற்றும் ஒரு தலைப்பை இடுகிறது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு எதிரான பொது சொத்து துஷ்பிரயோக குற்றச்சாட்டு குறித்த விசாரணைகள் தீர்க்கமான கட்டத்தை எட்டியுள்ளது. குறித்த விசாரணைகளுக்காக பிரித்தானியா சென்ற சிஐடி குழுவினர் சேகரித்த சாட்சியங்களோடு சட்டமா அதிபர் திணைக்கள அதிகாரிகள் குழுவுடன் கடந்த வாரம் கலந்துரையாடி இருக்கின்றார்கள். இதன் போது ரணில் விக்ரமசிங்கவின் பிரித்தானிய விஜயம் தனிப்பட்ட விஜயம் என்பதை ஊர்ஜிதம் செய்ய பல்வேறு சாட்சியங்கள் கிடைக்கப்பெற்றிருப்பதாக சிஐடியினர் சட்டமா அதிபருக்கு அறிவித்திருக்கின்றார்கள். சட்டமா அதிபர் திணைக்களத்தின் மேலதிக சாலிசிட்டர் ஜெனரல் திலீப பீரிஸின் கீழான குழு இந்த வழக்கை கையாளும் நிலையில் அவர் தலைமையிலான குழுவை சிஐடி குழுவினர் செய்திருக்கிறார்கள். சிஐடியினர் பணிப்பாளர் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் ஷானி அபேசேகர தலைமையில் விசாரணை அதிகாரிகள் குழு இந்த சந்திப்பில் கலந்து கொண்டிருக்கிறது. இதன்போது திலீப் பீரிஸ் கலந்து கொள்ளாத போதும் அவர் சார்பில் அவரது குழுவை பிரதிநிதித்துவம் செய்யும் சிரேஷ்ட அரசு சட்டவாதி சமதிரி பியசேன கலந்து கொண்டார். இதன் போதே லண்டனில் சேகரித்த சாட்சியங்கள் குறித்து சிஐடி தரப்பு சிரேஷ்ட அரசு சட்டவாதிக்கு விளக்கம் அளித்திருக்கிறது. இந்த நிலையில் எதிர்வரும் 28ஆம் தேதி இது குறித்த வழக்கு கோட்டை நீதவான் நீதிமன்றில் மீள விசாரணைக்கு வரவிருக்கிற நிலையில் அப்போது இது குறித்து விடயங்களை மன்றில் சிஐடியினர் முன்வைக்கவிருப்பதாக தெரிய வருகிறது. கடந்த 2023ஆம் ஆண்டு 1,66,000 மன்னிக்கவும் 166 லட்சம் ரூபாவுக்கும் அதிக தொகையை செலவிட்டு பிரித்தானியாவுக்கு தனிப்பட்ட பயணம் மேற்கொண்டதன் மூலம் அரச நிதியை தவறாக பயன்படுத்தியதாக முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு எதிராக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்க விடயம் என்பதும் அந்த செய்தி முக்கியமாக இருப்பது நாங்கள் காணலாம். எனவே இந்த வழக்கு தொடர்பான விடயங்கள் இப்போது கையாளப்பட்டுக் கொண்டு ஏற்கனவே இந்த சம்பவம் தொடர்பாக 166 லட்சம் ரூபாய் பணத்தை அரச பணத்தை தனது தனிப்பட்ட விடயங்களுக்காக செலவழித்தார் என்ற குற்றச்சாட்டு அடிப்படையில் ரணில் விக்ரமசிங்க அவர்கள் கைது செய்யப்பட்டு பிணையில் விடுவிக்கப்பட்டிருக்கிறார். அது தொடர்பான விசாரணை இடம்பெற்றுக் கொண்டு 28ஆம் தேதி மீண்டும் வழக்கு விசாரணைக்கு வருகிறது. அதன் போது லண்டன் சென்று தொடர்பான விசாரணைகளை மேற்கொண்ட சிஐடி குழுவினர் அது தொடர்பான சமர்ப்பணங்களை நீதிமன்றில் முன்வைக்கவிருப்பதான செய்திகள் பிரதானமாக இருப்பதை நாங்கள் காணலாம். எனவே அந்த வழக்கு விசாரணை இப்போது சிஐடியினர் பிரித்தானியாவுக்கு சென்று பெற்றுக்கொள்ளப்பட்ட பல விடயங்கள், தகவல்கள் ஊர்ஜிதம் செய்யப்பட்ட விடயங்களாக இப்போது மன்றில் சமர்ப்பிக்கப்பட போவதாகவும் அது தொடர்பான ஒரு சந்திப்பு ஒன்றே சிஐடிக்கும் அதே போல சட்டமாதிபர் திணைக்களத்தினுடான சந்திப்பாக இடம்பெற்றிருப்பதாக வீரகேசரி பத்திரிகை தலைப்பெற்றிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது.